Hi friends, welcome to VANI'S kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலையில் அஞ்சரை டு எட்டு மணி வரைக்கும் நான் என்னென்ன மெனு தயார் பண்ணேன்ட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாவக்காய் பொரியல் செய்கிறதுக்காக பாவக்காயை ரெண்டாக கட் பண்ணி மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டேன். அடுப்பில் ஒரு வாணலியை வச்சுட்டு தண்ணியெலாம் வடிஞ்சதும் பாவக்காவை சேர்த்து நல்லா ட்ரை ஆக்கிக்கிட்டேன். தண்ணியெலாம் அப்படியே வற்றி பாவக்காய் ட்ரை ஆனதும் இதில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகி அப்படியே பாவக்காய் மிக்ஸ் ஆனதும் இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூளும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அடுப்பை மீடியம் தீயிலேயே வச்சுக்கிட்டேன். இந்த பாவக்காய் பொரியலுக்குன்ட்டு மசாலா எதுவுமே இல்லை, வெறும் மிளகாய் தூள், உப்பு, எண்ணெய் இவ்வளோ தான். இதுலேயே ட்ரையாக சூப்பராக வரும் பாவக்காய் பொரியல். நம்ம வீட்டில் மசாலா போட்டு செய்கிற பாவக்காயை விட இந்த மாதிரி சிம்பிளாக செய்யக்கூடிய பாவக்காய் பொரியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். பக்கத்து அடுப்புலையே சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இதை வடிக்கிறதுக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி தயிர் சாதம் தான் செய்ய போகிறேன். காலையில் அஞ்சரை மணிக்கெல்லாம் லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் தயார் பண்ண ரெடி ஆகிடுவேன். காலைல சக்கரம் கட்டுற மாதிரி சர சர சரன்னு ஓடிக்கிட்டே இருப்பேன். நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இடையில யாராச்சும் குறுக்கிட்டு ஏதாச்சும் டென்ஷன் ஆகிற மாதிரி செஞ்சால் தான் நம்மளுக்கு வேலை கட்டாகும். அது வரைக்கும் நம்ம வேலை ஸ்டார்டிங்லேயே தான் இருக்கும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நம்ம இஷ்டத்துக்கு செய்யும்போது அது வந்து திருப்தியாக இருக்கும். இதில் குறுக்கீடு வரும்போது தான் டென்ஷன், பயம், ஆத்திரம், கோவம்ன்ட்டு நிறையா வரும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு பிடிச்சதை செய்யும்போது அமைதியாக இருந்துட்டால் போதும். நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு, கதை எதாச்சும் கேட்டுக்கிட்டு உங்கள் வேலையை பார்க்கலாம். டெய்லி அஞ்சரை டு எட்டு மணி வரைக்கும் காலில் சக்கரம் கட்டாத குறை தான் ஓடிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு மேலேயும் தொடரும் எனக்கு. கேரட் பீன்ஸ் கட் பண்ணி வேக்காடு போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அதை வேக வச்சுட்டேன். கேரட் பீன்ஸை மூடி வச்சுட்டு இந்த பக்கம் பாவக்காய் பொரியல் முக்கால் பதத்துக்கு வெந்து இருந்துச்சு. ஆனால் இன்னும் எனக்கு ஃப்ரை ஆனதாக ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ மொறு மொறுப்பாக வரணும், கசப்பே தெரியாது, அவ்வளோ நல்லா இருக்கும். பாவக்காயை வாரத்தில் ஒரு தடவை இல்லைன்னா மாதத்தில் ரெண்டு தடவையாச்சும் சாப்பிடணும். பாவக்காவில் நிறைய சத்து இருக்குது. அதுவும் நம்மளுக்கு சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாவக்காய் கலர் மாதிரி சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த மாதிரி மொறு மொறு பக்குவத்தில் இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எடுத்துட்டேன். சூப்பராக வந்துருந்துச்சு. என் பையனுக்கு முட்டை பொரியல் செய்ய போகிறேன். இதில் வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறேன். இந்த முட்டை பொடி மாஸ் சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்காக செய்கிறேன். இதில் கொஞ்சமாக இந்து உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் இதில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்குன்னு காரத்தூள் எதுவுமே சேர்க்கலை, ஏன்னா காரம் தேவையில்லைன்ட்டு நினச்சிக்கிட்டு அப்படியே விட்டுட்டேன். இதில் மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை வச்சுருந்தா நம்ம எல்லா வித ரெசிபிக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா முட்டை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வாரம் ஃபுல்லாகவே எனக்கு அலைச்சல் தான். என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு எப்படியோ ரோலிங்லேயே இருந்துட்டேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் என் தங்கச்சிக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அதனால் நான் ஊருக்கு போகல. அதனால் நான் வந்து ரெசிபி போடலான்ட்டு காலையிலேயே கொஞ்சமாக நான் செய்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கணுன்ட்டு நான் யோசித்தேன். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், முட்டை பொடி மாஸ் தயாராகிடுச்சு. தயிர் சாதம் செய்யறதுக்கு பார்த்தா தயிர் இல்லை. உடனே கடைக்கு போயிட்டு தயிரும் பாலும் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்த கையோட தயிர் சாதம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சமைக்க ஆரம்பித்த உடனேயே என் பையனுக்கு மூணு சப்பாத்திக்கு உள்ள கோதுமை மாவை பிசைஞ்சு வச்சுட்டேன். சரி சப்பாத்தி போடலான்னு கட்டையை தேடுனா கட்டையே கிடைக்கல. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கையாலேயே ரோல் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் தயிர் சாதம், பாவக்காய் கூழ், வெள்ளரி பிஞ்சி, கேரட் பீன்ஸ், சப்பாத்தி, முட்டை பொடி மாஸ், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.